தமிழக விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை சாகுபடி செய்துள்ள மரத்திலிருந்து இருக்கும் கல்லுக்கண்டான தடையை தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பல ஆண்டு காலத்திற்கு முன்பு தடை விதித்துள்ளது. ஆகவே விவசாயிகளுடைய நிலத்திலிருந்து தென்னை மரம் மற்றும் பனை மரத்திலிருந்து இருக்கும் கல்லுக்கு உண்டான தடையை நீக்க கோரி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு டாஸ்மாக் ஒயின்ஸ் கடை மூலம் மனித உயிருக்கு, நாட்டுக்கு, வீட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய இன்றைக்கு சாராயத்தை விற்பனை செய்து வருகிறது டாஸ்மாக் மூலம். அந்த மதுக்கடையை இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள கல்லுக்கு உண்டான தடையை நீக்க கோரி டாஸ்மாக் உடைய கடையை இன்றைக்கு திருப்பத்தூர் ஏரிக்கோடி பகுதியிலே இன்றைக்கு பூட்டு போட்டு பூட்டும் போராட்டம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கல்லுக்கு உண்டான தடையை நீக்க பரிசீலிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் கோரிக்கையும் மதிக்கவில்லை, உச்ச நீதிமன்றத்தினுடைய கோரிக்கையை மதிக்காமல் மௌனம் சாதிக்கிறது. ஆகவே 10 குடும்பங்கள் பிழைப்பதற்கு மட்டும்தான் இன்றைக்கு சாராய ஆலை முதலாளிகளை காப்பாற்றுவதற்காக மது ஆலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் அதிகப்படியாக மதுக்கடையை திறந்து வருகிறது. இன்றைக்கு விவசாயிகளை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறந்தால் அது இன்றைக்கு விவசாயிகள் 50 லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும். ஆகவே பனை தனை தொழிலாளர்கள் குடும்பம் இன்றைக்கு 10 லட்சம் குடும்பம் பயன்பெறும். ஆகவே விவசாயிகளுக்கு மரத்திலிருந்து இருக்கும் கல்லு போதைப் பொருள் உள்ள சங்க காலங்களிலே தினமும் பருகி வந்தார்கள் தமிழர்கள். ஆகவே இது போதைப் பொருள் அல்ல, இது உணவில் ஒரு பங்கு கல்லு. கல்லுக்குண்டான தடையை உடனடியாக தமிழக அரசு உண்டான தடையை நீக்க வேண்டும். தமிழக அரசு இனியும் செவி சாய்க்காமல் மௌனம் காத்தால் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களிலே படிப்படியாக டாஸ்மாக் ஒயின்ஸ் கடைக்கு பூட்டு போட்டும் போராட்டம் நடத்திவிட்டு இறுதி கட்டமாக சென்னை தலைமைச் செயலகம் கோட்டையை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக கோட்டையை பூட்டு போட்டு பூட்டும் போராட்டம் நடத்துவோம். அதன் பிறகுதான் தமிழ்நாடு அரசு செவி சாய்க்கும் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கும் தமிழ்நாடு அரசு இடம் கொடுக்காமல் உடனடியாக விவசாயிகளுடைய நிலத்தில் இருந்து இருக்கும் கல்லுக்குண்டான தடையை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் தலைமையில் இன்றைக்கு திருப்பத்தூரில் ஏறி போட்டு பூட்டும் போராட்டம். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மரம் மற்றும் பனை மரத்தில் இருந்து இருக்கக்கூடிய கல்லுக்குண்டான தடையை நீக்கி தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே பொறுத்தளவிற்கு இன்றைக்கு 50 லட்சம் விவசாயிகள் இன்றைக்கு கள்ளுக்கடை திறந்தால் பயனடைவார்கள்.
அது மட்டுமல்லாமல் தென்னை பனை தொழிலாளரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்களுடைய குடும்பமும் இன்றைக்கு 10 லட்சம் குடும்பம் இன்றைக்கு பயனடையும். ஆகவே தமிழக அரசு தனியார் நிறுவனத்தை, டாஸ்மாக் மது நிறுவனத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு 10 குடும்பங்கள் பொழைப்பதற்கு மட்டும்தான் தமிழ்நாடு அரசு முயற்சித்து வருகிறது. பனை தென்னை தொழிலாளர் நலனையும் காக்கவில்லை. ஆகவே இன்றைய முதல்வர் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், விவசாயிகளுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன், வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்று சொல்லி வாக்குரிமையை 2021 கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களிடம் வாக்கை பெற்றார். சொல்லாமலையும் செய்வோம், செய்வதையும் சொல்ல மாட்டோம், செய்வோம், கூடுதலாகவும் செய்வோம். அதுதான் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தில் நான் செய்வேன் என்று சொன்னார். ஆகவே விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த தேர்தல் வாக்குறுதியும் செய்யப்படவில்லை. விவசாயிகளை இன்றைக்கு ஏமாற்றி விட்டார். தேர்தல் வாக்குறுதி கரும்புக்கு விலை சொல்ல கொடுக்கவில்லை, நெல்லுக்குண்டான ஆதார விலை கொடுக்கவில்லை, 8 வழிச்சாலையும் நான் தடுப்பேன் என்று சொன்னார், அதையும் செய்யவில்லை. சிப்காட்டுக்கு உண்டான திட்டத்தை நான் தடுப்பேன் என்று சொன்னார், அதையும் செய்யவில்லை. விவசாயிகளுக்கு எதிரான நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு விஷப்பூச்சிகளாக விவசாயிகளை அழிக்க நினைத்து விட்டார். சிப்காட்டிற்கு பன்னாட்டு நிறுவனத்திற்கு தாரை வார்ப்பதற்காக. ஆகவே இதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை மரத்திலிருந்து இருக்கும் கல்லுக்குண்டான தடையை நீக்க கடந்த 29/7/2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றமே தடை நீக்க சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அரசு மதிக்காமல் செயல்படுகிறது. அந்த மதிக்காத செயல்பட்டதை காரணத்தை முன்னிட்டு தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கல்லுக்கு உண்டான தடை நீக்க கோரி அரசு நடத்தி வரும் மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய டாஸ்மார்க் மதுக்கடை, அதற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு பூட்டு போடும் போராட்டம் பூட்டோடு வந்திருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதுக்கும் செவி சாய்க்காவிட்டால் தலைமைச் செயலகத்தையும் பூட்டு போடுவோம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வன்மையாக கண்டித்து கல்லுக்கு உண்டான தடை நீக்காவிட்டால் சென்னை தலைமைச் செயலகத்தையும் பூட்டு போட்டு பூட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கள்ளுக்கடையை திறந்து விடு. தமிழக அரசே, தமிழக அரசே, டாஸ்மாக் கடையை மதுக்கடையை மூடிவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கள்ளுக்கடையை திறந்து விடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்கடையை திறந்துவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, டாஸ்மாக் கடையை மூடிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்குண்டான தடையை நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்குண்டான தடையை நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மதித்துவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மதித்துவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கள்ளுக்குண்டான தடையை நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளை வாழவிடு. பூட்டுவோம், பூட்டுவோம், டாஸ்மாக் கடையை பூட்டுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, பூட்டுவோம், பூட்டுவோம், டாஸ்மாக் கடையை பூட்டுவோம். தமிழக
விவசாயிகள் டாஸ்மாக் கடையை பூட்டு போடும் போராட்டம் நடத்தும் போது இன்றைக்கு தடுத்து நிறுத்தி போராட்டத்தை தடுத்து நிறுத்தும் வகையில் விவசாயியை கொடுமைப்படுத்தி காவல்துறை தமிழ்நாடு அரசு காவல்துறையாக பயன்படுத்துகிறது. வன்மையாக கண்டிக்கிறோம். பூட்டுவோம், பூட்டுவோம். டாஸ்மாக் கடையை பூட்டுவோம், பூட்டுவோம். காவல்துறை அராஜகம் ஒழிக. காவல்துறை அராஜகம் ஒழிக. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு காவல்துறை.